நேற்று நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பேசிய சு.வெங்கடேசன் எம்பி, தமிழ் மொழி வளர்த்து பல அணைகள் கட்டி தமிழர்களின் பெருமையை உலகறிய செய்த தமிழ் மன்னர்கள் அந்தபுரத்தில் பல பெண்களை அடிமையாக வைத்திருந்ததாக மிக தரக்குறைவாக பேசியுள்ளார்.
உங்களுக்கு தெரியுமா, இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று.
ஒவ்வொரு தேர்தலின் போதும் திமுகவிடம் தேர்தல் நிதி பெற்று தங்கள் இயக்கத்தை அடகு வைக்கும் கட்சியை சார்ந்த வெங்கடேசன் அடிமை முறை பற்றி பேசுவது வேடிக்கையே. சு.வெங்கடேசனின் சொல்லிற்கும் செயலிற்கும் சிறிதும் சம்பந்தம் இருக்காது என்பதற்கு இந்த புகைப்படமே சான்று. செங்கோலுக்கு எதிராக கர்ஜிக்கும் இவர்தான் மதுரை மேயருக்கு தன் கைகளால் செங்கோலை வழங்கிக் கொண்டிருக்கிறார். இவ்விவகாரத்தில் திமுகவினரும் ஒரே ரகம். தமிழ் மன்னர்கள் குறித்து அவர் பேசியிருந்தாலும் அவரது ஒட்டுமொத்த நோக்கமும் நாடாளுமன்றத்தில் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் நிறுவப்பட்ட தமிழர்களின் பெருமையான செங்கோலை வீழ்த்துவதாகவே இருந்தது. இது இன்று நேற்றல்ல. பாராளுமன்றத்தில் செங்கோல் வைக்கப்பட்டதிலிருந்தே காங்கிரசின் இண்டி கூட்டணி கட்சிகள் செங்கோலை சிறுமைப்படுத்த தொடங்கிவிட்டன.
அது உண்மையான சோழ பரம்பரையுடைய செங்கோலாக இருந்தா தமிழ்நாட்டுக்கு பெருமை. ஆனா அது இல்லைங்கிறத சில வரலாற்று அறிஞர்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு எந்த தொடர்பும் கிடையாதுன்னு. ஏன்னா செங்கோலை வாங்கி அன்ற செங்கோல் வளர்ந்துருச்சு.
செங்கோல் நிறுவப்பட்ட அன்றே முதல்வர் ஸ்டாலின் செங்கோல் என்பது உண்மையே அல்ல என பேசி தொடங்கி வைக்க, அதன் தொடர்ச்சியாக அமெரிக்கா சென்றிருந்த ராகுல் அங்கு செங்கோல் பற்றி கடுமையாக விமர்சித்திருந்தார்.
They have to do the whole scepter thing, lying down and doing all that. Aren't you happy I'm not lying down?
நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியவுடன் செங்கோலை பாராளுமன்றத்திலிருந்து அகற்ற வேண்டும் என இண்டி கூட்டணியின் சமாஜ்வாடி உறுப்பினர் RK Chowdhury சபாநாயகருக்கு கடிதம் எழுதும் அளவிற்கு சென்றுள்ளது. நடைபெறுகின்ற சம்பவங்களை வைத்து பார்க்கும்போது தமிழர்களின் பெருமையான செங்கோலை வீழ்த்த இண்டி கூட்டணி ஒட்டுமொத்தமாக சதி செய்திருப்பது உறுதியாகிறது.